அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலமா என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, சிம்ம ராசிக்கார நேயர்களுக்கு அடுத்து வரும் 15 நாட்கள் எப்படிப்பட்ட மாற்றம்லாம் நிகழப் போகிறது என்று தெரிஞ்சுக்க போறோம். பொதுவாகவே சிம்ம ராசிக்காரங்க நல்ல குணவான்களாக இருப்பாங்க. ஒற்றுமை உணர்வு, சக்தியை வெளிப்படுத்துதல், மற்றவர்களுக்கு உதவும் மனப்பாங்கு கொண்டவர்களாகவும் இருப்பாங்க. எல்லோரையும் சந்தோஷமாக வைத்திருப்பாங்க. முகதாட்சண்யம் காட்டுதல், உறவினர்கள் மீது அதிக அன்பு காட்டுபவராகவும் இருப்பாங்க. சாஸ்திர சம்பிரதாயங்களை மதிப்பவராகவும் எப்போதும் எதிர்கால சிந்தனையுடன் வாழ்பவராகவும் இருப்பாங்க. பல லட்சியங்களை வகுத்து அதன்படி வாழ்பவங்க தான் சிம்மராசிக்கார நேயர்கள். மற்றவர்களுக்கு நல்ல ஆலோசனைகளை அளிப்பவங்க, பல நண்பர்களை கொண்டவர்களாகவும் எப்போதும் கம்பீரமாக காணப்படுபவராக சிம்ம ராசிக்காரங்க விளங்குவாங்க. இப்படியாப்பட்ட சிம்ம ராசிக்காரர்களுக்கு அடுத்து வரும் 15 நாட்களும் எப்படிப்பட்ட மாற்றம் நிகழப்போகிறது என்று தொடர்ந்து இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் இந்த வீடியோ பதிவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடைங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு விநாயக பெருமானை ரொம்ப பிடிக்கும்னா கணபதியே போற்றி போற்றி என்ன மந்திரத்தை மறக்காமல் 3 முறை எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் குடும்பத்தில் நடக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் உடனடி தீர்வு வழங்கப்படுதுங்க. குறிப்பாக இவர்களிடம் மாமியார் மற்றும் மருமகள் பிரச்சனை, செவ்வாய் தோஷத்தினால் பிரச்சனைகள், பண பிரச்சனைகள், மாயமந்திரம், மன அழுத்தம், உறவில் சிக்கல் போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் உடனடி தீர்வு வழங்கப்படுது. உங்களுக்கும் இது போன்ற பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் மறக்காம ஸ்கிரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்களும் பயன்பெற்றுக்கோங்க. சிம்ம ராசிக்கார நேயர்களே, அடுத்து வரும் 15 நாட்களும் உங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றம் நிகழப் போகிறது என்று பார்க்கலாங்க. மே மாதத்தின் இரண்டாவது வாரத்துல திருக்கணித பஞ்சாங்கப்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை பார்த்தால் சூரியன் மேச ராசியில இருக்கிறாருங்க. மேலும் வருகின்ற 14ஆம் தேதி ரிஷபத்திற்கு இடம் மாறவும் செய்கிறாரு. செவ்வாய் மீன ராசியிலையும் இருக்கிறாரு. புதன் வக்கர நிவர்த்தி அடைந்து மேச ராசியிலேயே அமர்ந்திருக்கிறாருங்க. ரிஷபத்துல குருவானவர் சஞ்சரிக்கிறாரு. சுக்கிரன் மேச ராசியிலையும் சஞ்சரிக்கிறாரு. கும்பத்துல சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்களின் சஞ்சாரமும் இருக்குது. இந்த வாரத்துல கிரக மாற்றம் எதுவும் கிடையாதுங்க. சந்திரன் இந்த வாரம் ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் ஆகிய ராசிகள்லையும் பயணம் செய்ய இருக்கிறாருங்க. மேலும் கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு ஆகிய ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அவங்க எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் மிகவும் கவனமுடனும் எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டும். இந்த வாரம் கிரகங்களின் சஞ்சாரம் கூட்டணி பார்வைகளால் மேசம் முதல் மீனம் வரை 12 ராசிக்காரர்களுக்கும் யாருக்கு அதிர்ஷ்டம் அதிகரிக்கும், சுபவிரை செலவுகள் யாருக்கு வரும் என்று பார்க்கலாம். அதுல இந்த பதிவுல நாம சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கிறது என்று பார்க்கலாங்க. எனவே நீங்க சிம்ம ராசிக்காரராக இருந்தா தொடர்ந்து இந்த வீடியோ பதிவை நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
அரசரை போல கோலோச்சும் தன்மை கொண்ட சிம்ம ராசிக்கார நேயர்களுக்கு வருகின்ற 15 நாட்களும் எப்படி அமையப் போகிறது என்றால், உங்களுடைய ராசிநாதன் 9 மற்றும் 10ஆம் வீட்டில் இருக்கிறாருங்க. இதனால உங்களுடைய தொழிலுக்காக நீங்கள் எதிர்பார்த்த பணம் உங்களுக்கு வந்து சேரும். வெளியூர் பயணங்கள்ல உங்களுடைய அலைச்சலுக்கு பிறகு காரியங்கள் அனைத்தும் நிறைவேறிவிடும். வியாபாரத்தில் இருந்த இடையூறுகளை நீங்க வெற்றிகரமாக முறியடிக்கவும் செய்வீங்க. சந்திரனின் இடப்பெயர்ச்சி சில சிக்கல்களை உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடியதா இருக்கலாம். நம்பி பணம் கொடுத்தவங்க நம்பிக்கை மோசம் செய்யக்கூடிய நிலை கூட உருவாகலாங்க. செவ்வாய் 8ஆம் இடத்தில் இருப்பதால போட்டி பந்தயங்கள் உங்களுக்கு சாதகமாகவே அமையும். மேலும் நீங்கள் வாங்கிய மனை இடத்திலிருந்த சிக்கல்கள் அனைத்தும் விலகிவிடும். மேலும் பத்திரப்பதிவும் நீங்க செய்வீங்க. புதன் 9ஆம் இடத்தில் இருப்பதால வழக்கறிஞர்கள் வாத திறமையால பெரும் புகழடைவாங்க. மருத்துவர்கள் சாதனையும் படைப்பாங்க. குரு 10ஆம் இடத்தில் இருப்பதால கொட்டி கொடுத்தாலும் கும்பிட்டு அழைத்தாலும் தவறான மனிதர்கள் பேச்சை நீங்க கேட்க கூடாதுங்க. சுக்கிரன் 9ஆம் இடத்தில் இருப்பதால சந்தோஷத்துல இருந்த குடும்பத்துல சங்கடத்தை ஏற்படுத்த உறவுகள்ல சிலர் உற்சாகமாக உள்ளடி வேலை செய்வாங்க. கவனமாக நீங்க இருக்க வேண்டுங்க. சனி 7ஆம் இடத்தில் இருப்பதால மல்லுக்கட்ட நினைக்கும் எதிரிகளை புல்லுக்கட்டை போல தூக்கி வீசுவீங்க. ராகு 8ஆம் வீட்டில் இருப்பதால குலதெய்வ கோவிலுக்கு சென்று நீண்ட நாள் வேண்டுதலை நீங்க நிறைவேற்றி வைப்பீங்க. கேது 2ஆம் வீட்டில் இருப்பதால அண்ணன் தம்பிகளுக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் தீர்ந்து அன்போடு இணைந்து வேலையும் செய்வாங்க. மேலும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்துல பணவரவானது பணவரவுக்கு எந்த ஒரு குறைவுமே ஏற்படாது. தேவையற்ற செலவுகளும் உங்களுக்கு ஏற்படாதுங்க. திருமண வயதுல உள்ள பிள்ளை அல்லது பெண்ணுக்கு வரன் தேடும் முயற்சியில நீங்க ஈடுபடலாம். நல்ல வரன் அமைவதற்கு இந்த வாரம் மிகச்சிறந்த வாரமாக அமைய போகுது. கணவன் மனைவிக்கிடையே சிறு அளவுல கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அந்த கருத்து வேறுபாடானது உடனே சரியாகி விடுங்க. பிள்ளைகளின் மூலம் பணவரவுக்கும் பொருள் சேர்க்கைக்கும் உங்களுக்கு வாய்ப்பு அதிகமாகவே உள்ளது. அலுவலகத்துல இதுவரை இருந்த பணி நெருக்கடி இப்போது சற்று குறைந்துவிடும். அதனால மனதில் ஒரு விதமான உற்சாகம் ஏற்படும். வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல பதிலும் கிடைக்குங்க. சிலருக்கு சலுகைகள் கிடைப்பதற்கு வாய்ப்பும் உண்டாகும். வியாபாரம் எதிர்பார்த்தபடியே உங்களுக்கு நடக்கும். கடையை வேறு இடத்துக்கு மாற்ற நினைத்தால் அதற்கான முயற்சிகள்ல நீங்க இந்த வாரம் ஈடுபடலாம். பங்குதாரர்கள் உங்களுக்கு அனுசரணையாக நடந்து கொள்வாங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சியான வாரம் என்றே சொல்லலாம். மற்றவர்களுடன் இணக்கமான சூழ்நிலை நிலவப் போகுதுங்க. அலுவலகத்துல உற்சாகமான சூழ்நிலையே காணப்படும். உங்களுக்கான அதிர்ஷ்ட நாட்கள் மே 14 மற்றும் 17. அதிர்ஷ்டம் தரும் எண்கள் 2 மற்றும் 4. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சூரியன். பரிகாரமாக தினமும் காலையில வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி கீழ்காணும் பாடலை 3 முறை சொல்லி வந்தாலே உங்களுடைய வாழ்க்கையில எந்த விதமான துன்பங்களாக இருந்தாலும் சரி, அந்த துன்பங்கள் அனைத்தும் நீங்கிவிடும். அந்த பாடல் என்னவென்றால், திங்கள் தங்கிய சடை உடையானை தேவதேவனை செழுங்கடல் வளரும் சங்க வெண்குலை காது உடையானை சாம வேதம் பெரிது உகப்பானை மங்கை நங்கை மலைமகள் கண்டு மருவி ஏத்தி வழிபட பெற்ற கங்கையாளனை கம்பன் எம்மானை காண கண் அடியேன் பெற்றவாறே என்ற பாடலை தினமும் பூஜை அறையில 3 முறை சொல்லி வாருங்கள். பின்பு உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தை நீங்களே பார்ப்பீங்க. மேலும் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரத்தில் எதிர்கால தொழில் முன்னேற்றங்களை கருத்தில் கொண்டு விரிவாக்க திட்டங்கள் சிலவற்றில் நீங்கள் முதலீடுகள் செய்வது உங்களுக்கு ஏற்றம் தருவதாக அமையும். மேலும் அரசு ஊழியர்களுக்கு தலைமை பதவியும் கிடைக்குங்க. பணிபுரியும் பெண்கள் வாகனங்களில் செல்லும் பொழுது வேகத்தை குறைத்து கவனமுடன் நீங்கள் செல்ல வேண்டும். சிலருக்கு எதிர்பார்த்த அரசு உதவிகள் உங்களுக்கு தாமதமாகவே கிடைக்கலாம். உயர் அதிகாரிகள் ஆதரவால பணி உயர்வுக்கான பரிந்துரைகளும் செய்யப்படலாம். மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் ஏற்படும் வாரமாக இந்த வாரம் அமையுது. வாக்கு வன்மையால வருமானமானது உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். நல்ல வாகனங்கள் வாங்க முற்படுவீங்க. உத்தியோகம் மற்றும் தொழிலில் அபிவிருத்தி ஏற்பட போகுது. சுப காரியங்களுக்கு வீடே விழாக்கோலம் போன போகுதுங்க. மேலும் அடுத்து பூரம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இந்த வாரத்துல புதிய தொழில் முயற்சிகள் உங்களுக்கு அரசு உதவியுடன் வெற்றி பெற போகுது. கல்வியில தேர்ச்சி, தெய்வ சிந்தனை மற்றும் தர்ம சிந்தனையும் ஏற்படும். சிலருக்கு உயர் ரக வாகனங்களும் கிடைக்கும். பிரபல மாணவர்களின் ஆறுதலும் அன்பும் கிடைக்குங்க. மனைவி மூலம் மட்டற்ற மகிழ்ச்சியும் நிலவும். விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறிவிடும். விரும்பிய பொருட்களை எல்லாம் வாங்கி குவிக்க போறீங்க. புத்திர பாக்கியம் மற்றும் எதிர்பாராத பண வரவுகள் ஆகியவையும் ஏற்பட போகுது. திடீரென ஏற்படும் பயணங்களால உங்களுக்கு அதிகப்படியான ஆதாயமும் அதன் மூலமாக உங்களுடைய வீட்டில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிறைந்தே காணப்படும். அரசு பணியாளர்களுக்கு எதிர்பார்த்தபடி தலைமை பதவிகள் அனைத்தும் உங்களை தேடி வரப்போகுது. உங்களுடைய சேவைகள் அனைவராலும் அங்கீகரிக்கப்படுங்க. சினத்தை அடக்கினால் மட்டுமே உங்களுக்கு ஏற்படுகின்ற சிரமங்கள் அனைத்தும் குறைந்துவிடும். அடுத்து உத்திரம் 1ஆம் பாதம். இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இந்த வாரத்துல ஆன்மீகவாதிகளின் அருளுரை கேட்டு நீங்க நாணத்தன்மையும் அடைய போறீங்க. மேலும் சிலருக்கு ஆரோக்கிய குறைவு அடிக்கடி ஏற்படலாம். எனவே உங்களுடைய உடல்நிலையில அக்கறையும் கவனமும் செலுத்த வேண்டும். உயர் அதிகாரிகளை நீங்க அனுசரித்து செல்வது தான் உங்களுடைய வருங்கால வாழ்க்கைக்கு மிகவும் நல்லதாக இருக்குங்க. எதையும் சாதிக்கும் திறன் உங்களுக்கு அதிகரித்து தான் காணப்படும். திருமண பேச்சுக்கள் மேற்கொள்ளப்படும். மேலும் பணிபுரியும் பெண்கள் பதவி உயர்வை நீங்க இந்த வாரம் எதிர்பார்க்கலாம். அதற்கான காலகட்டம் இதுதாங்க. வியாபாரத்துல இருந்து வந்த மந்த நிலையும் மாறி வேகம் பிறக்க போகுது. வியாபாரத்துல முதலீடுகள் அதிகரித்து லாபமும் அதிகரித்து தான் உங்களுக்கு காணப்படும். மேலும் விவசாயிகள் நவீன முறையில கையாண்டு அதிக லாபமும் அடைய போறீங்க. மகான்களின் தரிசனத்தால உங்களுடைய மனமானது மகிழ்வதோடு மட்டுமல்லாமல் மனதில் அமைதியும் ஏற்பட போகுது. உத்தியோகத்தில் எதிர்பார்த்த மாற்றங்கள் அனைத்துமே உங்களுக்கு ஏற்படும். மேலும் தொழில் வாய்ப்புகள் இந்த வாரம் உங்களுக்கு பிரகாசமாகவே இருக்குதுங்க. இதுவரைக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு அடுத்து வரும் 15 நாட்கள் எப்படிப்பட்ட மாற்றம் எல்லாம் நிகழப்போகிறது என்று பார்த்தோம். இந்த பதிவானது சிம்மராசிக்கார நேயர்களுக்கு ஒரு நல்ல பதிவாக இருந்திருக்கும் நம்புறேன். இது போன்ற பயனுள்ள தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. நன்றி நண்பர்களே.